வணக்கம் என்ன பேர் சுதன் பொன்னையா நான் ஹோம்லை மிராயக்கல் ரியாலிட்டி டிமிட்டில் ரயில் ட்ராவல் பண்ணி கொண்டுக்கிறேன் இன்றைக்கு கனடா பொலிட்டிக்கலில் வந்து ஒரு மிக முக்கியமான நாள் லிபரல் கட்சி வந்து அவன்ட் புதிய தலைவரை வந்து இன்றைக்கி தெரிவு செய்திருக்காங்க இவங்க பிரதமராக இருந்த ஜஸ்டின் லூடா அவர்கள் வந்து அவன் கட்சியில் வந்து அவருக்கு பாப்புலாரிட்டி குறைஞ்ச நிலையில் வந்து ஜனவரி மாதம் வந்து அறிவிச்சிருந்தவர் வந்து லிபரல் கட்சி வந்து அவன் புதிய தலைவரை தெரிவு செய்த பிறகு தான் வந்து கட்சி பதவியிலே இருந்தும் பிரைம் மினிஸ்டர் பதவியிலேருந்தும் பிரதரன் சொல்லியிருந்தவர் அதுக்கு பிறகு அவை இண்டனில் வந்து அவன் இந்த ஓட்டிங் சிஸ்டத்தை அலோன்ஸ் பண்ணி தலைவர் இந்த போட்டிக்கு போட்டின்ற நிலையில் வந்து இன்றைக்கு எயிட்டி ஃபை ஃபைவ் பர்சன்ட் வாங்கி மார்க் காணி அவர்கள் வந்து புதிய தலைவராக தெரிவு செய்திருப்பார் கேள்விப்பட்டிருக்கிறார் யார் இந்த மார்க் ஆனி இவர் எப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கிறார் இவர் வந்து கனடாக்கு என்னென்ன செய்ய போகிறாருன்னு சொல்லி பார்ப்போம் யார் இந்த மார்க் இவர் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் எக்கனமிக் துறையில் பட்டம் பெற்றவர் அதே மாதிரி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து பிஎஸ்டி பெற்றவர் எக்கனமிக் துறையில இவர் வந்து பேங்க் ஆஃப் கனடா மற்றும் பேங்க் இங்கிலாந்துல வந்து கவர்னராக ஒர்க் பண்ணவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து அமெரிக்கா வந்து லீமா பெரியதில் போன காலத்தில் வந்து இவர் வந்து பேங்க் ஆஃப் கனடாவில் வந்து கவர்னராக ஒர்க் பண்ணி கனடாண்ட எக்கானமியை வந்து கீழே போகாமல் கட்டியெழுப்பினால் வந்து இவற்றை பங்கம் கூட இருக்குது அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வந்து இவர் பேங்க் ஆஃப் இங்கிலாண்டில் வந்து கவர்னராக ஒர்க் பண்ணவர் பேங்க் ஆஃப் இங்கிலாண்டில் வந்து நோன் பிரிட்டிஷ் பர்சன் ஒரு கவர்னர் பதவியில் வந்தது இவர் மட்டும்தான் ஏன் இப்போ மார்க்கானி ஆனி லீடராக தேவைன்னு சொல்லி பார்ப்போம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் புதுசாக அமெரிக்க ஜனாதிபதி செய்யப்பட்டிருக்க டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவர் வந்து டெரஃப் என்று சொல்லி ஒன்றை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி எவ்ரி மாதத்துக்கு கதை போஸ்ட் ஃபார்ம் போட்டுக்கொண்டும் புதிய புதியான ஸ்டெரஃப்களை வந்து முடிவம் பண்ணிக்கொண்டும் இருக்கிறார் இந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு எல்லாரும் அரைஞ்சிருப்பீங்க வந்து கனடா எக்கானாமிக் வந்து கொஞ்சம் கீழே போய் கொண்டு சொல்லியும் ஸ்டாக் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகி கொண்டிருக்கிறத நீங்கள் அரைஞ்சிருப்பீங்க எப்படியான சந்தர்ப்பத்தில் எக்கனாமிக் துறையில் வந்து ஒரு அனுபவம் உள்ளவர் வந்து துறை சார்ந்தவர் வந்து எங்கெங்க நாட்டில் பிரதமராக வராது எங்கெங்க நாட்டுக்கு வந்து மிகவும் நல்ல சந்தர்ப்பம் என்று சொல்லியும் இவர் வந்து அவருக்கு இருக்கிற கனெக்ஷன் மூலமாக வந்து எங்கெந்த வியாபாரத்தை வந்து ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எடுத்து செல்வோம் என்று சொல்லியும் புதிய புதிய தொழில் வாய்ப்புகளையும் எங்கெந்த இன்ஃபிளேஷன் ரேட்டையும் கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லியும் அமெரிக்காவோட தான் கவர்ச்சி இந்த டெரஃப்லேருந்து விடுதலை பெறலாம் என்று சொல்லியும் அப்படி அவர்கள் கவர்ச்சி சரிவர காலத்தில் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அமெரிக்காக்கு எதிராக போராடி இந்த டெரஃப்லேருந்து நாங்கள் விடுதலை பெறுவோம் என்று சொல்லியும் எல்லா மக்களும் தங்களுக்கு தர ஆதரவு நன்றி தெரிவித்துக் கொண்டு அந்த உரையில் வந்து அதே மாதிரி அமெரிக்கா தொடர்ந்து இந்த டெரஃபை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் இந்த டெரஃபில் இருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு புதிய முயற்சிகளையும் புதிய திட்டங்களையும் வைத்திருக்கிறான் சொல்லியும் தெரிவித்திருக்கிறார் ஜஸ்டின் ஜூடா வந்து பதவி விலக காலத்தில் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருந்த நிலையில் இன்றைக்கு மார்க் காணி வந்து லிபரல் கட்சியில் பண்ண பிறகு புதிய பிரதமராக இவர் தான் வாரக்கு கூட சான்ஸ்கள் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கலைச்சு கொண்டிருக்கணும் வெறும் காலங்களில் கனடா வந்து எப்படி இந்த பிரைம் மினிஸ்டர் தேவை செய்ய போது திண்டு வகையான முறையில் வந்து பிரைம் மினிஸ்டர் தேசிய கொள்ளலாம் ஒன்று வந்து அவையுடைய தொகுதியில் வந்து இருக்கிற அளவு வந்து பதவியை விலத்தி போட்டு இவர் எம்பி பதவியை எடுத்து அதன் மூலமாக பாராளுமன்றத்தில் வந்து இவர் எம்பி ஆகி இவரே வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காண இவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம் என்டிபி கட்சியின் ஆதரவோடு அவையில் ஆதரவு கொடுத்தால் அல்லது வந்து புதுசாக ஆட்சியை வந்து கலைச்சிட்டு புதுசாக ஒரு ஷோர்ட் டைம் பீரியடில் வந்து ஒரு எலெக்ஷனை கொண்டு வந்து